ஜெயில போடுவேன்னு சொன்னா ஏத்துக்குவானா? அவன் தான் இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது, இது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது ஒப்பாரி வைப்பான். அதுவும் ஆட்சியில இருந்தா, அதுவும் மந்திரியா இருந்தா. திமுக இருக்கிற பதினாறு அமைச்சர் உள்ளர போயிடுவான் இந்த சட்டம் வந்துச்சுன்னா. எல்லா மந்திரி மத்திய மந்திரி உட்படன்னு சொன்ன உடனே ஏன் பிரதமரை சேர்க்கல, பிரதமரை சேருன்னு சொல்லியிருக்காரு. மன்னனுக்கும் மக்களுக்கும் ஒரே நீதி என்று மனுநீதியை சொல்லுகின்ற மாண்புமிகு அமைச்சர் மோடி அவர்கள். மடியில கனம் இல்லைன்னா வழியில ஏன் ஏன் பயப்படுறீங்க? யோக்கியமா இருந்தா நீங்க ஏன் இருக்கீங்க, ஏன் பேசுறீங்க? உங்க வேற எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எழுபத்தி ஆறுல உங்களை டிஸ்மிஸ் பண்றதுக்கு முன்னால் அவர்கள் இந்திரா காந்தி என்ன பேசுறீங்கன்னு தெரியும். உங்களுக்கு அஸ்திவாரமும் கிடையாது, வேறும் கிடையாது. ஏற்கனவே செய்யறதுக்கு தகுதியும் இல்லாம எண்ணமும் இல்லாம ஓஞ்சு போய் முடங்கி போய் காலு கையும் ஓடாத இந்த அரசு நிர்வாகம் ஆறு மாசத்துல செஞ்சு முடிச்சிருமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்கள் வெற்றி பெற்றது திருட்டு ஓட்டு போட்டு கள்ள ஓட்டு போட்டு தான் வந்தேன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? அதை சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட்ல முப்பத்தி ஒன்பது முப்பது ஜெயிச்சிங்களே, அது திருட்டு ஓட்டுல தான் வந்தீங்களா? உலகம் உலகத்திலேயே ஊழலுக்கு பிஹெச்டி வாங்கின ஒரு பெரிய படிப்பாளி, கலப்பட படிப்பாளி, கள்ளப்படிப்பாளி, அந்த நாவலர் கலைஞர் பட்டம்லாம் அவங்களே அந்த காலத்துல கொடுத்துக்கிட்டது. தனக்கு தானே பட்டம் சுட்டி கொள்வது அதுல சிறப்பானவர்கள். நாலரை வருஷமா ரோடு போடலீங்க, குண்டு குழியுமா இன்னும் கிடக்கு தமிழ்நாட்டினுடைய அத்தனை தெருலையும். ஸ்டாலினுடைய காரை ஓட்ட சொல்லுங்க. இதெல்லாம் வசனத்துல இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. இதுதான் இவர்களுடைய சாதனை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த பதவி பறிப்பு மசோதாவிற்கு எதிர்க்கட்சியினர் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான காரணமாக நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
ஒரே ஒரு விஷயம்தான், எவனாவது ஒருத்தன் நீ வந்து பிக் பாக்கெட் அடிச்சதை நான் பார்த்தேன், நீ திருடன், உன்னை ஜெயில போட்டுருவேன்னு சொன்னா, பிக் பாக்கெட் அடிச்சு வேணா ஒத்துக்குவானா? ஜெயில போடுவேன்னு சொன்னா ஏத்துக்குவானா? அவன் தான் இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது, இது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது ஒப்பாரி வைப்பான். அதுவும் ஆட்சியில இருந்தா, அதுவும் மந்திரியா இருந்தா. திமுக இருக்கிற பதினாறு அமைச்சர் உள்ளர போயிடுவான் இந்த சட்டம் வந்துச்சுன்னா. அதுல மிக முக்கியமான விஷயத்தை பாருங்க, இந்த அரசாங்கம், மோடியினுடைய அரசாங்கம் எவ்வளவு பவித்திரமான, புண்ணியமான, உண்மையான, களங்கமற்ற, கரைகளற்ற அரசாங்கங்கிறதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரதமரையும் சேருன்னு இருக்காரு. அந்த அந்த பில்லு பாஸ் பண்றதுக்கு முதல் நாள் நடந்த விஷயத்தை வந்து அந்த அதிகாரிகள் வந்து பத்திரிகை பேட்டி கொடுத்துருக்காங்க. எல்லா மந்திரி மத்திய மந்திரி உட்படன்னு சொன்ன உடனே ஏன் பிரதமரை சேர்க்கல, பிரதமரையும் சேருன்னு சொல்லியிருக்காரு. அதோடு மட்டும் இல்ல, பீகார்ல ஒரு அழகான வார்த்தையும் பேசியிருக்கிறாரு. ஒரு அரசு ஊழியர் இதே மாதிரி ஊழல் செய்யப்பட்டு அரசு ஊழியர்கள் ஐம்பது மணி நேரம் சிறையில் இருந்தாலே அவங்களுடைய பதவி பறிக்கப்படும், டிஸ்மிஸ் செய்யப்படுவார்கள். அப்புறம் தான் விசாரணை எல்லாம். ஆனா முப்பது நாளைக்கு ஜெயிலில் இருந்த அமைச்சர், அதுவும் ஐந்து ஆண்டுகள் தண்டிக்கக்கூடிய வழக்கில் தான் சொல்றாங்க. அந்த செக்ஷன்ஸ் வந்து ஐந்தாண்டுகள் தண்டனைக்கு உட்பட்ட செக்ஷன்ல முப்பது நாளைக்கு இருந்தா நேச்சுரலா அவங்க போயிட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து உங்களுக்கு இதுல வழியில பயம் ஏன் வருகிறது? பை பை பையா பக்கம் பக்கமா பின் பாக்கெட்டு, முன் பாக்கெட்டு, மேல் பாக்கெட்டு, கீழ் பாக்கெட்டு, கையை, காரு, டிக்கி எல்லாத்துலயும் பணம் இருக்கிறதுனால பயப்படுறீங்க. முப்பது நாள் மந்திரி டிஸ் ஜெயிலில் அடைக்கப்பட்டதுக்கு அப்புறமும் அவன் ஆட்சி செஞ்சான்னா என்ன நியாயம்? மன்னனுக்கு ஒரு நீதி, மக்களுக்கு ஒரு நீதியா? மன்னனுக்கும் மக்களுக்கும் ஒரே நீதி என்று மனுநீதியை சொல்லுகின்ற மாண்புமிகு அமைச்சர் மோடி அவர்கள். யோக்கியமா இருந்தா நீங்க இருக்கீங்க, ஏன் பேசுறீங்க? கருப்பு சட்டமாகும். கருப்பு கட்சிக்காரன்லாம் உள்ளுக்குள்ளர தள்ளிடுவாருங்கிற பயத்துல ஒப்பாரி வைப்பது. அதனால உண்மையிலேயே யோக்கியமானவர்களாக நீங்கள் நாலு பேச்செல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை இல்லை என்பதாலே நீங்கள் பயப்படுவதிலே எந்த விதமான அதிசயமும் இல்லை.
திமுகவின் வேர் ஆழமானது, அதை யாராலும் அசைக்க முடியாது. எங்களுடைய அடுத்த முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் எங்களுக்கான முதல்வர் அப்படின்னு சொல்லி திமுகவின் அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அறிவாலய குடும்பத்துக்கு, கருணாநிதி குடும்பத்துக்கு, ஸ்டாலின் குடும்பத்துக்கு ஜால்ரா அடிப்பதுல யாரு முன்னடிங்கிற போட்டி, சொம்பு தூக்குவதுல யார் முன்னடிங்கிற போட்டி, கார்ல ஏறின உடனே கதவை சாத்துறதுல, இறங்கும் போது கதவை திறப்பதுல யார் முன்னணிங்கிற போட்டி. அந்த முதல்வருடைய மனைவியார் கார்ல ஏறினா சேலை வந்து காரு கதவுல பட்டுரும்போது அதை தூக்கி விட்டு காலை தொட்டு கும்பிடுறதுல யார் முன்னடிங்கிற போட்டி. இந்த போட்டியில இருந்துதான் வேற எங்கே உங்க வேற எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எழுபத்தி ஆறுல உங்களை டிஸ்மிஸ் பண்றதுக்கு முன்னால் அவர்கள் இந்திரா காந்தி என்ன பேசுறீங்கன்னு தெரியும். கரெக்டா இருபத்தோரு மாசம் எழுபத்தி ஏழுல இருந்து எண்பதுக்குள்ளார உடனே அப்படியே மாறினீங்க. உங்க வேறு தெரியும். என்ன வேறு? அழுகுன வேறு, ஆஹ் சந்தர்ப்பாத வேறு. உங்களுக்கு வேறே கிடையாது. உங்களுக்கு அஸ்திவாரமும் கிடையாது, வேரும் கிடையாது. அஸ்திவாரம் இல்லாததுதான் இஷ்டத்துக்கு எங்க வேணாலும் நடை எங்க வேணாலும் மாறி மாறி இருக்கும். அஸ்திவாரம் உள்ளது அதே இடத்துல இருக்கும். கொள்கை கிடையாது. வேறு என்பது கொள்கை. அந்த கொள்கையே இல்லாதனால மாநில சுயாட்சி காணா போச்சு. நேற்றுக்கு பேசுறீங்க மாநில சுயாட்சியை நாங்கள் நிறுத்தும். It's it is dead. அது கடந்த காலம். அதை பேசாதீங்க. புதுசா அதை எழுதி தர சொல்லுங்க. எந்த மாநில சுயாட்சி குறைச்சல் உங்களுக்கு? மத்தியில் இருக்கக்கூடிய அரசு மாநில அரசுக்கு சட்டம் வரையறை செய்யப்பட்டிருக்கு, உங்களுக்கு உண்டானதை பண்ணிட்டு இருக்கு. மாநில சுயாட்சியில கேட்க மாட்டாங்க. உங்களை பார்த்து விஜய் பாவம் அவரும் ஒப்பாரி வச்சுட்டு போறாரு இந்த மாதிரி. அதனால எந்த ஒரு கொள்கையிலையும் ஈடுபாடோடு நீங்கள் இல்லை. அதனால உங்க வேற கண்டுபிடிக்க முடியாது. நீங்க எவ்வளவு கோடி அடிச்சீங்க, என்ன எதுல அடிச்சீங்க, என்னங்கிற அந்த ஊழல் வேறையும் தோண்டி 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 எடுத்தா போய்கிட்டே இருக்கு வேறு. அந்த வேற கண்டுபிடிக்க முடியாது. உங்க குடும்பத்துல வந்து யாருக்கும் பதவியா இருக்கமா பதவி வரமாட்டாங்கன்னு உங்க உதயநிதியை சொல்லிவிட்டு அப்புறம் திடீர்னு போறது. இந்த கொள்கை வேறு எங்க இருக்கிறது? இந்த கொள்கை சீமானுடைய இந்த கோமானுடைய உத்தரவாதங்கள் எங்கே இருக்கிறது? பூமியை தோண்டி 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 பார்த்தா அந்த வேறையும் காணும். அதனால கொள்கை குழப்பம், கொள்கை குழப்பம்லாம் நான் சொல்ல மாட்டேன், கொள்கை இல்லை அப்புறம் என்ன குழப்பம். அதனால ஒவ்வொரு விஷயத்திலையும் சொல்லுவதிலிருந்து பல்ட்டி அடிப்பதால வேற எங்க இருக்குன்னே தெரியல. சொல்றது அப்படியே இருந்தா வேற அங்கேயே இருக்குன்னு போய் அப்படியே உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஐநூத்தி பன்னெண்டு வாக்குறுதி கொடுத்தீங்க, பன்னெண்டு வாக்குறுதி கூட நிறைவேற்றல. கேட்டா தைரியமாக வெளியே பேசுறீங்க. இப்ப கூட வந்து உங்களுடன் ஸ்டாலின்ல மனு வாங்குறாங்க மக்கள், ஆஹ் அதிகாரிகள்லாம் வாங்குறாங்க. நாலரை வருஷங்கள் ஓடி போனாலும் பரவாயில்ல, இந்த அரசாங்கம் முன்னால வந்து எங்களுக்காக எல்லா கஷ்டங்களும் எடுத்து செய்யுதுன்னு சொல்லி கொஞ்சம் பேரு உண்மையிலேயே நம்புனாங்க. போனா அரசு அதிகாரிகள் மேடையில பக்கம் பக்கமா கட்டுக்கட்டு அதுவும் நூறு குப்பையா இருக்கு. நாலரை வருஷம் செஞ்சாவது ஆறு மாசத்துல செஞ்சிட முடியுமா? ஏற்கனவே செய்யறதுக்கு தகுதியும் இல்லாம எண்ணமும் இல்லாம ஓஞ்சு போய் முடங்கி போய் காலு கையை ஓடாத இந்த அரசு நிர்வாகம் ஆறு மாசத்துல செஞ்சு முடிச்சிருமா? வாங்கி பையில வச்சுட்டு இருக்கான். பத்தாயிரம் பேருக்கு நாலு பேருக்கு மட்டும்தான் எங்களால் செய்ய முடியும். மறுபடியும் they are exposed. இப்படிப்பட்ட வேறு எங்க இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நீங்கள் வேறே இல்லாதவர்கள், நீங்கள் வேறு மாதிரியானவர்கள், உங்களுக்கு வேறே இல்லை என்கின்ற போது கண்டுபிடிக்க முடியாது என்று நீங்கள் ஒத்துக்கொள்வது சரிதான்.
வாக்கு திருட்டு போல திருக்குறளை வைத்து தமிழர்களின் ஓட்டை திருட முடியாது அப்படின்னு சொல்லி பாஜக விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறார் திமுக எம்பி ஆ ராசா அவர்கள். இதற்கு உங்களோட பதில் என்ன?
அரசியல் சட்டத்தின் நூத்தி முப்பதாவது பிரிவு ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு திருத்தம் ஆராசாவுக்கு. உள்ள போறதுக்கு முன்னால ஜன்னிகண்டி பேசுகின்ற உளறல்கள் இவ. வாக்கு திருட்டா? என்ன வாக்கு திருட்டு? என்ன வாக்கு திருட்டு? எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு இதை பத்தி. முன்னால ரெண்டாயிரத்தி பதினாலுல சௌக்கிதார் சோறுகை அப்படின்னு காங்கிரஸ், காவல் காக்கின்ற காவலாளி திருந்தீங்க. இப்ப வாக்குச்சீட்டு திருட்டுங்கிறீங்க. என்னத்தை நீங்க சொல்ல வரீங்க சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்கள் வெற்றி பெற்றது அத்தனை வாக்கு வாக்கு சீட்டு திருட்டுனால் தான் வந்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்கள் வெற்றி பெற்றது திருட்டு ஓட்டு போட்டு கள்ள ஓட்டு போட்டு தான் வந்தேன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? அதை சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட்ல முப்பத்தி ஒன்பது முப்பது ஜெயிச்சிங்களே, அது திருட்டு ஓட்டுல தான் வந்தீங்களா? என்ன ஏன் சொல்ல வரீங்க? உங்களுக்கு பின் உங்களுடைய மூஞ்சிலேயே சகதி அள்ளி வீசிக்கிறீங்களே. அதனால வாக்குச்சீட்டு திருட்டு என்பது முடியவே முடியாது இன்னி இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன். அப்புறம் வாக்குச்சீட்டை யாரு பதிவு பண்றாங்க? வாக்காளர் யாரு பதிவு பண்றாங்க? மாநில அரசாங்கம். தேர்தல் கமிஷன்ல வேலை பார்க்குற மொத்த உறுப்பினர்கள் ஐநூறுக்கு பக்கம் தான். Entire state, entire India. அவங்களால என்ன பண்ண முடியும்? நீங்க கொடுக்குற விஷயங்களை வாங்கி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி உள்ளார தூக்கி போட்டு பதிவு பண்ண முடியும். உங்களுடைய அரசு ஊழியர்கள் தான் வீடு வீடா போய் பார்த்து இருக்கானா, செத்தானா, மாறி போயிட்டானா, ஓட்டு இருக்கா இல்லையா, எல்லாத்தையும் கொண்டாந்து உங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அதுல நீங்க சில கபட நாடகம் ஆடுவீங்க. அதையும் இப்ப ஸ்க்ரூட்டனைஸ் பண்றதுக்கு நிறைய விஷயம் வந்துருச்சு. அதனால ஆ ராசா அவர் வந்து ஒரு ஆஹா ராசா, ஆகாத வழி ராசா. இந்த குடும்பத்துக்கு பக்கத்திலேயே நிக்கிறதுல கனிமொழியோட போட்டி போடக்கூடிய ராசா. இந்த சேகர்னு ஒரு மந்திரி இருக்கார்ல, அவர் தான் அதிகமா ஒட்டிக்கிட்டு போவாரு. நீங்க படமெல்லாம் பார்த்தா தெரியும், முதல்வரோடு யார் முன்னால போறது பக்கத்துல போறது முண்டிக்கிட்டு போகக்கூடிய ஆளு. அதனால என்னுடைய தாழ்த்தப்பட்ட சகோதரனுடைய இந்த அரசாங்கம் கொடுத்த கோட்டாவை திருடிய ஆள் நீ. கிறிஸ்தவ மதத்துல உன்னுடைய மனைவியை இறந்த போது அந்த அடக்க நல்லடக்கம் செய்த நீ, கிறிஸ்தவ சர்ச்சு பாதிரிகளுடைய கைகூலியாக கையடக்கமாக அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிற நீ, இந்துக்கள் ஓட்டை பெற்று அவர்களை இன்னைக்கும் இந்துக்கள் ஓட்டை கூட நான் சொல்லல, என்னுடைய தாழ்த்தப்பட்ட சகோதரன் கொடுத்த கோட்டால நின்று அந்த கோட்டால நீ ஜெயிச்சு அவனை வந்து பின்னுக்கு தள்ளியிருக்க. இல்லைன்னா ஒரு இந்து இந்து மதத்தை சேர்ந்த ஒரு தாழ்த்தப்பட்ட சகோதரன் அவன் வந்து சந்தோஷமா இருந்திருப்பான். அதில் அவனுடைய ஓட்டை திருடியவன், அவனுடைய வாக்கை திருடியவன், அவனுக்கு கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை திருடியவன், உலகம் உலகத்திலேயே ஊழலுக்கு பிஹெச்டி வாங்கின ஒரு பெரிய படிப்பாளி, கலப்பட படிப்பாளி, கள்ளப்படிப்பாளி, ஊழல் படிப்பாளி. அதனால ஓட்டு திட்டை பத்தியும் மற்ற விஷயங்களையும் பத்தியும் நீங்கள் பேசுவது எங்களுக்கு நல்லது. அப்பதான் உங்க கட்சி அப்படிங்கிறத பார்க்கிற மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
கடந்த நான்கரை ஆண்டுகளாக பல தடைகளை மீறி சிறப்பான ஒரு ஆட்சியை திராவிட மாடல் அரசு வழங்கி வருவதாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
தனக்குத்தானே பட்டம் சுட்டிக் கொள்வதில் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த நபர்கள் திமுக காரர்கள். அவரு இப்ப சமீபத்துல பட்டம் கொடுத்தாங்க கட்சியில இருந்து, நாவலர் பட்டம், கலைஞர் பட்டம் எல்லாம். இந்த அந்த நாவலர் கலைஞர் பட்டம்லாம் அவங்களே அந்த காலத்துல கொடுத்துக்கிட்டது. அவங்களுக்காக வந்து அந்த விருது இந்த விருது இந்த விருதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு அவங்க கட்சிக்காரங்களுக்கு கொடுத்துட்டாங்க. தனக்குத்தானே பட்டம் சூட்டிக் கொள்வது அதிலே சிறப்பானவர்கள். அதனால வந்து இந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஒரு மிகச்சிறப்பான ஆட்சியை கொடுத்துருக்காங்க. நான் வந்து வரிசையாக வரிசையாக சாதாரண பஸ் எடுத்துங்க, பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பஸ் எடுத்துங்க. பஸ்ல யாராவது ஏற முடியுமா? நடுவுல ஓட்ட விழுந்து எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க இந்த நாலு வருஷத்துல சொல்ல முடியுமா? படியிலேயே படியே இல்லாத பஸ் உலகத்துல எங்கேயாவது பார்த்துருக்கோமா? நாலரை வருஷமா ரோடு போடலீங்க, குண்டு குழியுமா இன்னும் கிடக்கு தமிழ்நாட்டினுடைய அத்தனை தெருலையும். ஸ்டாலினுடைய காரை ஓட்ட சொல்லுங்க. மின்சாரத்தினுடைய ரெண்டு மாச கண்கணக்கு ஒரு மாசம் ஆக்குவேன் நாங்க. சாதனை ஆக்கல. பள்ளிக்கூட வாத்தியார்கள் இனிமே அந்த ஃபில்லிங் the blanks போட்டு அவங்க எல்லாத்தையும் நிரப்புவேன் நீங்க, ஆக்கல. வரி, சொத்து வரி, சொத்து வரி மட்டும் இல்ல, சொத்து வரிக்கு ஒரு முன்பணம் கட்டி வைக்கணும், டெபாசிட், அதற்கான ஒரு டெபாசிட் கட்டணும். வீட்டுல கட்டுனது போக ஓப்பன் ஸ்பேஸ் இருக்க, அதுக்கு வரி, அதுக்கு ஒரு டெபாசிட். இப்ப மத்திய அரசாங்கம் நேஷனல் ஹைவேஸ் போட்டு நாடு முழுவதும் ரோடு, நல்ல ரோடு, ஒரு பம்பு கூட இருக்காது. ஆனா மாநில அரசாங்க ரோடு எல்லாம் போகவே முடியாது. அதுக்கு இப்ப போட போறாங்களா அவங்கள பார்த்து வரி. அதுக்கு நேஷனல் ஹைவேஸ் இல்லாம ஸ்டேட் ஹைவேஸ்க்கு இனி வந்து அவங்க வந்து அந்த இது போடுவதற்காக ரெடியாக இருக்கிறார்கள்.
ஆஹ் பழைய காலத்துல அவுரங்கசீப்பை பத்தி சொல்லுவாங்க, ஜிஸ்யா வரி, நின்றால் வரி, நடந்தால் வரி, பேசினால் வரி, தும்முனால் வரி. இதெல்லாம் வசனத்துல இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. இதுதான் இவர்களுடைய சாதனை. வெளிநாட்டுக்கு சாதனையை ஈர்ப்பதற்காக போனார்கள், ஊர் சுற்றி பார்த்துட்டு வந்தார்கள். அது பெரிய சாதனை. இங்க வந்து ஒண்ணுமே கொண்டு வராமல், முதலீடே கொண்டு வராத ஒரு சாதனை. இப்படிப்பட்ட சாதனைகளை நாலரை ஆண்டு காலமாக செய்திருக்கிறார்கள். இந்த சாதனையிலே அப்படியே மூழ்கி மூழ்கி மூச்சு விட்டு தமிழ்நாட்டு மக்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள்.
வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்த்து வர ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு செல்ல இருக்கிறார். இந்த பயணத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ஏற்கனவே பல நாடுகளுக்கு போய் எவ்வளவு ஈர்த்துட்டு வந்தாரு. அந்த ஈர்த்து ஈர்ப்புல வெயிட்டு தாங்காம தமிழ்நாடு எப்படி பேலன்ஸ் இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடுது. அந்த ஆடல்ல வந்து தொழில் முனைவோர்கள் எல்லாம் அப்படியே வந்த காசை என்ன பண்றதுன்னு தெரியாம ஓவரா தொழில் செய்து அவங்கவங்க எல்லாம் வங்கி கணக்குல ஏத்தி எல்லாரும் பென்ஸ் கார்ல போயிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நம்ம முதல்ல யோசனை பண்ணுவோம். ரெண்டாவது, இப்ப போயிருக்கிறது வந்து இன்ப சுற்றுலா போறாரு அரசாங்க செலவுல. அப்புறம் நல்லா கோட்டுக்கு சூட்டெல்லாம் போட்டுக்குவாரு, அந்த காஸ்டியூம்ஸ் எல்லாம் பியூட்டிஃபுல்லா போட்டுக்குவாரு, அழகா போட்டு அவர் நிற்பாரு. அங்க பின்னால் இருக்கிற ரெண்டு அமைச்சர்கள் போய் அவர் கையில கொடுப்பாங்க. அவர் வாங்கி ஒரு பார்வை பார்த்துட்டு படிக்கிறாரா இல்லையான்னு தெரியாது, பார்ப்பாரு. அப்படி டேபிள் மேலே வச்சுட்டு ஊரு, குடும்பம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, ஒய்ஃபு, சின்ன குழந்தை, பேத்தியங்கள்லாம் கூட்டு போய் ஒரு ரவுண்ட் அடிச்சு ஊரை சுற்றி பார்த்துட்டு கேக் வெட்டிட்டு வருவார். இதுதான் அவருடைய முதலீடு ஈர்ப்பு. சரி, இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் ஏதோ சொல்றான்னு நினைக்காதீங்க. வந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ ஈர்த்தாரு, அது உண்மையிலேயே வந்து ஃபீல்டுக்கு எவ்வளோ வந்துச்சு, அதனால தொழில் வளம் எவ்வளோ பெருகிச்சு, அதனால எவ்வளோ வேலை வாய்ப்பு கிடைச்சிச்சு, அதனால ஜிடிபி எவ்வளோ ஏறிச்சு, அதனால அரசாங்கத்துக்கு எவ்வளோ வரி விகிதம் வந்து வருமானமாக கிடைச்சிச்சு, இதெல்லாம் ஏற்கனவே முதலீடு செய்து இருக்கிற கணக்கில் எப்படி நாமக்கல் கோழி முட்டையா இருக்கோ அதே மாதிரி தான் இனிமேல்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் மீடியாவுடைய நேயர்களுக்கு.